வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வெறும் பருப்பு தாளிக்க போகிறேன் பாருங்கள். கடுகு 1/4 ஸ்பூன் கடுகு, சீரகம் 1/4 ஸ்பூன், இதில் வரமிளகா 4, பச்சை மிளகா 1, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இந்த பருப்பில் தக்காளி பழம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுருக்கேன். பாரு, பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வெறும் பருப்பு கடையில் ரெடி. பாட்டிக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.